Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் வந்து 6th standard மேக்ஸில் தகவல் செயலாக்கம் டாப்பிக்கில் இருக்க கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ தகவல் செயலாக்கத்தில் எந்த மாதிரியான கொஷின்ஸ் வந்து இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டயக்ராம் வரைஞ்சி ஸோ அதிலிருந்து கொஷின்ஸ் வந்து நமக்கு எக்ஸாமில் வந்து கேட்பாங்க பார்த்தீங்களா. ஸோ அந்த மாடலில் தான் கொஷின்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு மாடலையும் ஒரு ஒரு கணக்கு வந்து கொடுத்துருக்கோம். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா 6th first term ஓகேங்களா. ஸோ ஃபஸ்ட்டு டேர்மில் தகவல் செயலாக்கத்தில் இத்தனை கணக்கு வந்து கொடுத்துருக்காங்க இந்த மாடலில். ஸோ அடுத்தடுத்து டேர்ம் வைஸாக எக்ஸ்டெண்ட் ஆகும்போது ஸோ இதுக்கான போர்ஷன்ஸும் ஹெவி ஆகும். ஸோ 6th என்ன இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு சுடோகு என்ற சொல்லானது ஜப்பானிய மொழியிலிருந்து வந்ததாகும். இதில் சு அப்படின்னா என்ன என அர்த்தம், டோகு அப்படின்னா ஒற்றை என அர்த்தம். ஜோடோ அப்படின்னு நம்ம விளையாடுவோம்ல, அதான் சுடோகு அப்படின்றது ஜப்பானிய மொழி சொல். அதில் சு அப்படின்றது எண்ணெய் குறிக்கும், டோகு அப்படின்றது வந்து ஒற்றை எண்ணெய் வந்து குறிக்கும் ஓகேங்களா. ஸோ கொஷின் பார்க்கலாம். படத்தில் எத்தனை முக்கோணங்கள் உள்ளன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதான் நம்மளுக்கு கொஸ்டினில் இருக்கிறது ஓகேங்களா. ஸோ இது மொத்தம் வந்து எத்தனை முக்கோணங்கள் இருக்குது அப்படின்றத எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கலாம்னா நம்பர்ஸ் வந்து போட்டுக்கலாம். அப்போ பாருங்கள், 1 2 3 4, மொத்தம் உள்ள வந்து 4 முக்கோணம் இருக்குது. இதை தவிர பெரிய முக்கோணம் ஒன்று இருக்குது. அப்போ இதுக்குரிய ஆன்சர் வந்து 4 + 1 5. ஸோ சிம்பிளாக இருக்கிறதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கோங்க ஓகேங்களா. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஸ்டார் கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டாரில் எத்தனை முக்கோணம் இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க ஓகேங்களா. ஸோ ஸ்டாரு அப்படின்னோடனே நம்ம வந்து 10 அப்படின்னு வந்து போட்டுறக்கூடாது ஓகேங்களா. சில பேர் வந்து மனப்பாடம் பண்ணுவீங்க, இந்த மாதிரி கொடுத்து உள்ள முக்கோணம் கொடுத்தா மொத்தம் 5 இருக்கும், ஸ்டார் கொடுத்தா மொத்தம் வந்து 10 இருக்கும் அப்படின்னு மனப்பாடம் பண்ணுவீங்க. நல்லா கவனித்து பாருங்கள். இங்கே எத்தனை பக்கம் இருக்குது? 1 2 3 4 5 இருக்குது ஓகேங்களா. ஸோ நம்ம நார்மலாக வரைகிற ஸ்டாரில் 6 முக்கோணம் வரும் வெளியில். 1 2 3 4 5 6 முக்கோணம் வரும் வெளிப்பகுதியில். இங்கே வந்து 5 முக்கோணம் தான் வந்திருக்கு. அப்போ இந்த மாதிரி வந்தால் தான் நம்மளுக்கு மொத்த முக்கோணம் வந்து 10 வரும் ஓகேங்களா. ஸோ அதை தெரிஞ்சுக்கோங்க. நீங்கள் மனப்பாடம் பண்ணுறதுனாலும் முக்கோணம் எப்படி வரைஞ்சிருக்காங்கன்றதை பார்த்துட்டு மனப்பாடம் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், அதாவது மனப்பாடன்றது டைமை மிச்சம் பண்ணுறதுக்காண்டி இந்த மாதிரி சிம்பிளான கணக்கில். இப்போ ப்ராப்பராக வந்து எப்படி கண்டுபிடிக்கலாம்னா லெட்டர்ஸ் வச்சு கண்டுபிடிக்கலாம், நம்பர்ஸ் வச்சு கண்டுபிடிக்கலாம். இப்போ இங்கே லெட்டர்ஸ் வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம், ஏன்னா மேலே நம்பர்ஸ் வச்சு கண்டுபிடிச்சிட்டோம். அப்போ லெட்டர்ஸ் வச்சு கண்டுபிடிக்கும் போது A B C D E மொத்தம் வந்து எத்தனை, 5 வந்து வெளியில் வருது. ஸோ நடுவில் வந்து F போட்டுக்கலாம் ஓகேங்களா. 1 2 3 4 5 வெளியில் வந்து 5 முக்கோணம் வருது. இப்போ உள்ள முக்கோணம் எப்படி வருதுன்னா A F C, அதாவது A BFC இது ஒரு முக்கோணம். ஓகேங்களா? ஸோ அடுத்து BEF, BEF இது வந்து ஒரு முக்கோணம். ஓகேங்களா? ஸோ அடுத்து AFD, AFD இந்த சைடு. ஓகேங்களா? இது ஒரு முக்கோணம். BFD அப்படின்றது BFD இந்த சைடு. ஓகேங்களா? ஸோ அடுத்தது CFE, CFE. So அப்படியே ஆப்போசிட் ஆப்போசிட் வந்து நம்மளுக்கு கோணம் அமையும். ஓகேங்களா? ஸோ அப்போ வெளியில் எத்தனை முக்கோணம் இருக்குது? 5 முக்கோணம் இருக்குது. உள்ள பார்ட்டிஷனாக பிரிக்கும் போது 5 முக்கோணம் வருது. அப்போ 5 + 5 10 முக்கோணம் வந்து இருக்குது. ஸோ இவ்வளோ டைம் எடுக்க முடியாது என்னால் அப்படின்றவங்க ஸோ இந்த மாதிரி நம்பர்ஸ் வந்து கவுண்ட் பண்ணி பாருங்கள். 5 முக்கோணம் வெளியில் வருது, வேறு எதுவுமே வந்து டயக்ராம் கொடுக்கல அப்படின்னா ஆன்சர் வந்து 10ன்னு போட்டுருங்க. ஓகேங்களா? ஸோ அடுத்து ரெண்டாவது கணக்கு, கருப்பு மற்றும் நீல வண்ணத்தில் தலா ஒரு கால் சட்டையும் வெள்ளை, நீலம், சிவப்பு வண்ணங்களில் தலா ஒரு மேல் சட்டையும் உள்ளன எனில் ஒரே வண்ணத்தில் உள்ள ஆடைகளை தவிர்த்து எத்தனை வழிகளில் ஆடைகளை வெவ்வேறாக அணியலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ இதுக்கு ஆன்சர் எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, கருப்பு கலர்லேயும் நீல கலர்லேயும் என்ன இருக்குன்னா கால் சட்டை, அதாவது பேண்ட் வந்து இருக்குது. என்னென்ன கலரில்? கருப்பு கலர்லேயும் நீல கலர்லேயும் பேண்ட் இருக்குது. சட்டை என்னென்ன கலரில் இருக்குது? மேல் சட்டைனா வெள்ளை கலர்லேயும் நீல கலர்லேயும் சிவப்பு கலர்லேயும் இருக்குது. அப்போ வெள்ளை கலர், நீல கலர், சிவப்பு கலரில் ஷர்ட் வந்து இருக்குது. ஓகேங்களா? 2 பேண்ட்டு 3 ஷர்ட் இருக்குது. என்ன ரூல் கொடுத்துருக்காங்கன்னா, ஒரே வண்ணத்தில் வந்து ஆடைகளை அணியக்கூடாது. அதாவது பேண்ட்டும் சட்டையும் ஒரே கலரில் வந்து வரக்கூடாது, இதான் ரூல். அப்படி வராமல் எத்தனை ஜோடி வந்து அணியலாம் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இதை எப்படி கண்டுபிடிக்கிறதுனா, இப்போ ஃபஸ்ட்டு கருப்பு பேண்ட் எடுத்துக்கோங்க. கருப்பு பேண்ட்டை வச்சு வெள்ளை சட்டை போடலாம், நீல சட்டை போடலாம், சிவப்பு சட்டை போடலாம். அப்போ 3 சட்டை போட்டுக்கலாம். அடுத்து நீல பேண்ட்டை வச்சு வெள்ளை சட்டை போடலாம். நீலம் போடலாமா? போடக்கூடாது. ரூல் என்ன? ஒரே வண்ணத்தில் உள்ள ஆடைகளை தவிர்க்கணும் அப்படின்றனால ப்ளூ ப்ளூ வராது, நீலம் சிவப்பு வரும். அப்போ நீல கலரை வச்சு 2 வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். அப்போ 3 + 2 என்னது? 5. ஓகேங்களா? ஸோ இந்த மாடலில் வேறு மாதிரி உங்களுக்கு சம்மு கொடுத்தாலும் இதே பேட்டர்னில் செய்ய தெரியணும். ஓகேங்களா? ஸோ அடுத்து மூணாவது கணக்கு, மாய முக்கோணத்தில் 1 முதல் 6 வரை எண்களை ஒரு முறை மட்டுமே பயன்படுத்தி அனைத்து பக்கங்களின் கூடுதல் வந்து சமமாக அமைக்கவும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த மாய முக்கோணம் அப்படின்னாலே இந்த ரவுண்ட் ரவுண்டாக வரதை வந்து மனசில் வந்து பதிய வச்சுக்கோங்க. ஸோ இதில் என்ன ரூல் கொடுத்துருக்காங்கன்னா, 1லேருந்து 6 வரை எண்களை வந்து எழுதணுமா. அப்போ 1 ஃபஸ்ட்டு இப்படி எழுதிக்கோங்க.
ஓகேங்களா? ஸோ இதில் இந்த கார்னரை நம்பர் பண்ணிக்கோங்க, 1 2 3. ஓகேங்களா? ஸோ 6 வரை நம்ம எழுதணும். அங்கே ரூல் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு முறை மட்டுமே தான் வந்து பயன்படுத்தணும், அனைத்து பக்கங்களின் கூடுதல் வந்து சமமாக அமையணும் அப்படின்னு வந்து கூடுதல் ரூல் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? கூடுதல் எப்படி வரணும்? சமமாக அமையணும். அப்போ 1 2 3 நம்ம போட்டுட்டோம். மீதி என்ன இருக்குது? 4 5 6 நம்பர் தான் இருக்குது. ஸோ இப்போ பாருங்கள், நீங்கள் பேர் பண்ணி பாருங்கள். சப்போஸ் 4 இங்கே போட்டிங்கன்னா 3 4 7 வரும், 8 வந்துடும். அப்படி இந்த சைடு 5 போட்டிங்கன்னா 5 + 1 6, 6 + 2 8. அடுத்து 3 6 வந்து இங்கே போட்டிங்கன்னா 3 6 9 வந்துடும். ஸோ 11 வந்துடும். அப்போ வந்து இந்த பேட்டர்னில் வந்து வராது. அப்போ அடுத்து எப்படி போடலான்னா 4 இங்கேருந்து போட்டு பாருங்கள். இங்கனக்குள்ளே 4, இங்கே வந்து 5, இங்கே 6. இந்த பேட்டர்னில் போட்டிங்கன்னா 3 + 5 8, 8 + 1 9 கூட்டணும். ஓகேங்களா? அப்போ 9 வரும். அடுத்து 1 + 6 7, 1 + 6 7, 7 + 2 9, 9 வருதா? ரெண்டு பக்கம் சமமாக வந்துருச்சு. அப்போ மூணாவது பக்கம் பாருங்கள், 3 + 4 7, 7 + 2 என்ன வருது? 9. ஓகேங்களா? அப்போ 3 பக்கமுமே சமமாக வருது. அப்போ இந்த மாடல் வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ மாய முக்கோணம் கொடுத்தா இந்த முக்கோணத்தில் ரவுண்ட் ரவுண்டாக வரதை ஞாபகப்படுத்திக்கோங்க. ஃபஸ்ட்டு இருக்க நம்பர்ஸை நம்ம ஃபஸ்ட்டு கார்னர் படுத்தி போட்டுக்கணும். இந்த 1 2 3 வந்து இப்படி தான் போடணும்னு இல்லை, கீழே 1 ஆரம்பிச்சுக்கலாம், 2 ஆரம்பிச்சுக்கலாம், 3 ஆரம்பிச்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு ஏற்ற மாதிரி அதே மாதிரி 9 தான் வரணும்னு இல்லை. சப்போஸ் 1 to 4 அப்படின்னாலும், ஸோ 1 to 8 அப்படின்னாலும் அதுக்கேற்ற மாதிரி நம்பர் வந்து அந்த எந்த சைடு போட்டால் சமமாக வரும் அப்படின்றத நீங்களே அரேஞ்ச் பண்ணி போட்டுக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு மாடல் சம் வந்து தெரிஞ்சுக்கோங்க. எக்ஸாமில் வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இனி கேட்டாலும் செய்ய தெரியணும். ஓகேங்களா? இது ஒரு மாடல். கொஸ்டின் நல்லா ரீட் பண்ணிங்கனாலே கொஸ்டின்லேயே எப்படி கண்டுபிடிக்கணுன்ற ஆன்சர் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ கொஸ்டின் 1 or 2 times வந்து ரீட் பண்ணி பாருங்கள். அடுத்து ஃபோர்த்து கொஸ்டின், படத்தில் எத்தனை முக்கோணங்கள் வந்து இருக்குது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? படத்தில் எத்தனை முக்கோணங்கள் இருக்குது? என்ன கொடுத்துருக்காங்க? ஃபஸ்ட்டு வெளியில் வந்து ஒரு சதுரம் கொடுத்துருக்காங்க, உள்ளே ஒரு சதுரம் கொடுத்துருக்காங்க, அதுக்குள்ளே ஒரு ப்ளஸ்ஸு வந்து கொடுத்துருக்காங்க. இதுதான் கொடுத்துருக்காங்க. என்ன கேட்டிருக்காங்கன்னா முக்கோணங்களினுடைய எண்ணிக்கை வந்து கேட்டிருக்காங்க. அப்போ நம்ம லெட்டர்ஸ் படி போட்டோன்னா இங்கே ஒரு முக்கோணம் வருது, இங்கே ஒரு முக்கோணம் வருது, இங்கே ஒரு முக்கோணம், இங்கே ஒரு முக்கோணம் வருது. அப்போ ABCD மொத்தம் எத்தனை முக்கோணம் வருது? 4 முக்கோணம் வருது. ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா இது பாருங்க, EFGH உள்ளே வந்து 4 முக்கோணம் வருது. அப்போ 4 + 4 8 முக்கோணம் நம்மளுக்கு பார்த்தாலே கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்குது. ஸோ அடுத்து மீதி எங்கே இருக்குது அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி போட்டு பாருங்கள், EF. ஓகேங்களா? EF ஒரு முக்கோணம். அடுத்து என்ன? HG ஒரு, இந்த மாதிரி ஆப்போசிட்டில் போட்டு பார்த்தீங்கன்னா ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா?
HG ஒரு முக்கோணம். அடுத்து EH ஒரு முக்கோணம்னா GF ஒரு முக்கோணம். அப்போ இதில் 4 இருக்குது. மேலே பார்க்கும்போதே நம்மளுக்கு கண்டுபிடிக்கிற மாதிரி 8 முக்கோணம் இருக்குது. ஸோ அடுத்து உள்ளே பார்த்தோம்னா மொத்தம் எத்தனை முக்கோணம் இருக்குன்னா 4 முக்கோணம் இருக்குது. அப்போ 4 8 + 4 என்ன வரும்? 12. ஓகேங்களா? இந்த மாதிரி ஸ்கொயர் கொடுத்து அதுக்குள்ளே டைமண்ட் ஷேப் கொடுத்து ப்ளஸ்ன்னு கொடுத்துருந்தாங்கன்னா மொத்தம் வந்து அதில் 12 முக்கோணம் வந்து இருக்கும். ஓகேங்களா? அதெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிங்கனாலே ஈஸியாக வந்துடும். ஆன்சர் வந்து 12. அடுத்து பார்த்தீங்கன்னா நேர்கோடுகளினுடைய எண்ணிக்கை வந்து கேட்டிருக்காங்க. ஓகேங்களா? ஸோ நேர்கோடுகள்னால் என்ன அப்படின்னா இந்த மாதிரி டைரெக்டாக ஸ்ட்ரைட் லைனாக வரதும் நேர்கோடு தான். அதே மாதிரி வெர்டிக்கலாக செங்குத்தாக வரதும் நேர்கோடு தான். அதே மாதிரி இந்த மாதிரி கிராஸாக வரதும் நேர்கோடு தான். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி எல்லாமே வந்து நேர்கோட்டை தான் வந்து சேரும். ஓகேங்களா? நேர்கோடுன்னொன்னே நீங்கள் டைரெக்டாக இந்த கோடை மட்டும் எடுத்துக்கக்கூடாது. ஸோ சரிசமமாக இப்படி ஒரே டைரெக்ஷனில் வர எல்லாமே வந்து நேர்கோடு தான். ஸோ இந்த மாதிரி வளைஞ்சு நெளிஞ்சு வந்தால் தான் அது நேர்கோடு வந்து கிடையாது. ஸோ டைரெக்டாக இருக்குது, ஸ்டார்டிங்லேருந்து லாஸ்ட் வரையும் டைரெக்டாக இருக்குது, எந்த இடத்துலையுமே வந்து வளையலை அப்படின்னா அது நேர்கோடு தான். ஓகேங்களா? ஸோ இங்கே நேர்கோடுகளினுடைய எண்ணிக்கை தான் வந்து கேட்டிருக்காங்க. முக்கோணம் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ முக்கோணம் பார்த்தோன்னே நம்மளுக்கு எத்தனை நேர்கோடு இருக்குதுன்னு தெரியுது, 3 நேர்கோடு. ஓகேங்களா? ஸோ 3 ப்ளஸ் அடுத்த நேர்கோடு கவுண்ட் பண்ணி பாருங்கள். இந்த சைடு 1 2 3 இருக்கா? ஸோ 3 + 3. அடுத்தது பாருங்கள் இந்த டைரெக்ஷனில் 1 2 3. ஓகேங்களா? அப்போ 3 ப்ளஸ் இந்த இது பாருங்கள், கீழே நம்ம வந்து போட்டுட்டோம் ஆல்ரெடி முக்கோணத்தில் 3 இது போட்டுட்டோம், அதனால் கீழே எடுக்க வேணாம். ஸோ ரெண்டாவது கோடு எடுங்க, 1 2 3. அப்போ 3 3 + 3 6, 6 + 6 எத்தனை? 12. ஆன்சர் வந்து 12. புரியுதுங்களா? ஸோ முக்கோணம் வந்து ஆல்ரெடி நம்ம எடுத்துட்டோம். முக்கோணத்திற்கு எத்தனை பக்கங்கள்? 3 பக்கங்கள். ஸோ 3 ஃபஸ்ட்டு போட்டுட்டோம். அடுத்து இந்த ஸ்லாஷ் ஸ்லாஷாக வர்றது 3, அடுத்து இப்படி டைரெக்டாக வர்றது 3, அடுத்து இந்த பக்கம் ஸ்லாஷ் ஸ்லாஷாக வர்றது வந்து 3. மொத்தம் வந்து 12 நேர்கோடுகள் வந்து இருக்குது. ஓகேங்களா? அவ்வளோதான். இந்த அடுத்த டாபிக் பார்த்தீங்கன்னா புள்ளியியல். 6th first டேர்மில் புள்ளியியல் தான். ஸோ புள்ளியியலில் இருக்க கொஷின் வந்து பார்க்கலாம். இது நிறையா ஒன் வேர்ட் கொஷின் மாதிரி தான் இருக்குது. ஸோ சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. பட விளக்கப்படம் என்பது வந்து பிக்டோகிராம். பிக்டோகிராம் அப்படின்றது எதை வந்து குறிக்குது அப்படின்னா பட விளக்கப்படத்தை வந்து குறிக்குது. இது எந்த படிப்பு அப்படின்னு கூட கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ பட விளக்கப்படம் அப்படின்றது பிக்டோகிராம். அதே மாதிரி பட்டை வரைபடம் அப்படின்றது பார் கிராஃப் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது நம்ம கிராஃபில் குறிக்கிறது அந்த பட்டை பட்டையாக குறிப்போம்ல, அது வந்து என்னென்னா பார் கிராஃப். ஓகேங்களா? ஸோ இப்போ திட்ட வடிவில் 7 என்ற எண் மதிப்பிற்கான நேர்கோட்டு குறிகள் எது அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து நம்ம படிச்சிருப்போம். இப்போ 5 வந்து எப்படி எழுதுவோம் ஸ்ட்ரைட்டில் என்ன அப்படின்னா 1 2 3 4 போட்டுட்டு 5 வந்து மேலே வந்து கிராஸ் போட்டுருவோம். ஓகேங்களா?
இதே தான் வந்து இந்த மெத்தடு. திட்ட வடிவு அப்படின்னாலே இந்த மெத்தட் வந்து நீங்கள் போட்டுருங்க. ஸோ இது கொஷின் கேட்பாங்களான்னு தெரில, தெரிஞ்சுக்குங்க. ஓகேங்களா? ஸோ 7 அப்படின்ற எண்ணை எப்படி எழுதுவோன்னா 4 கோடு போட்டு மேலே ஒரு கோடு போட்டு அதனுடைய அர்த்தம் என்ன? 5. அப்போ 5 + 2 7. ஓகேங்களா? ஸோ ரெண்டாவது கணக்கு இங்கே வந்து கோடு போட்டு அடிச்சிருக்காங்க. என்ற நேர்கோட்டு குறி குறிக்கும் எண் மதிப்பு என்ன அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. ஸோ 4 கோடு போட்டு மேலே பார் கோடு போட்டால் அது வந்து 5 அப்படின்னு அர்த்தம். ஸோ மீதி எத்தனை இருக்குது? 6, 7, 8, 9. அப்போ ஆன்சர் வந்து 9. தேர்டு கொஸ்டின், டேட்டம் என்பதற்கான என்ப வார்த்தையின் பன்மை எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. டேட்டா, டேட்டம், DATUM, datum என்பதற்கான பன்மை வந்து டேட்டா. நாலாவது கொஸ்டின், பட விளக்கப்படத்தில் ஒரு படத்தின் வழியாக பல பொருட்களை குறித்தல் டேஸ் எனப்படும். ஆன்சர் அளவிடுதல். பட்டை வரைபடத்தில் உள்ள பட்டைகளின் இடைவெளியானது எவ்வாறு இருக்கும்? ஆன்சர் வந்து சமமாக இருக்கும். ஒரு கிராஃபில் வந்து நம்ம பார் கிராஃப் வந்து வரைகிறோன்னா ஸோ ரெண்டுக்குமே இருக்க இடையில இருக்க இந்த கேப் வந்து சமமாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செங்குத்து கோட்டில் ஒரு அலகு என்பது எத்தனை மதிப்பெண்கள்? ஆன்சர் வந்து 10%. செங்குத்து கோட்டில் ஒரு அலகு அப்படின்றது 10% மதிப்பெண்களை வந்து குறிக்கும். ஸோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம 2 டாபிக் வந்து பார்த்துட்டோம். ஒன்று வந்து தகவல் செயலாக்கம் வந்து நம்ம பார்த்தோம். ஸோ அடுத்து வந்து புள்ளியியல். ஸோ புள்ளியியலில் ஒன் வேர்டு மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? நோட் பண்ணலைனாலும் அந்த டாபிக் அப்படியே விட்டுட்டு போகாமல் ஸோ இதில் இருக்க பாயிண்ட்ஸ் வந்து சும்மா ஒரு ரீட் பண்ணிங்கன்னா கூட சப்போஸ் கேட்டுட்டா வந்து ஆன்சர் தெரியணும், அந்த இடத்துல விட்டுட்டோமேன்னு தோணக்கூடாது. ஸோ அதனால தான் நம்ம கொடுத்துட்டோம். ஸோ தகவல் செயலாக்கத்தில் டயக்ராம் கொடுத்து அதுலேருந்து கொஷின்ஸ் கேட்குறாங்க. முக்கோணம், நேர்கோடு இதெல்லாம் கேட்குறாங்க. மாய முக்கோணம் இதெல்லாம் வந்து நம்ம பார்த்துட்டோம். ஓகேங்களா? ஸோ இது மாதிரி நிறையா ப்ராக்டிஸ் வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் இருக்குது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆன்சர் எப்படி வருது அப்படின்னு உங்களால் கண்டுபிடிக்க முடியுதா அப்படின்றத பாருங்கள். அதாவது ஆன்சர் தெரியுதுன்னா எவ்வளோ நேரத்துக்குள்ளே நம்மளால் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியுது அப்படின்றதையும் வந்து செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா டைம் மேனேஜ்மெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி அடுத்தடுத்து நம்ம ஒவ்வொரு சப்ஜெக்டில் இருக்க வீடியோஸாக வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.